காலச்சக்கரத்துல ஐந்தாவது ராசியா வரக்கூடிய இந்த சிம்ம ராசி, ராசி அதிபதியா சூரிய பகவான் அமைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லலாங்க. நவகிரகங்கள்ல முதன்மையான கிரகமா சூரிய பகவான் அமைஞ்சிருக்கிறதால இந்த ராசிக்காரங்களுக்கு இயல்புலேயே ஒரு கம்பீரம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே தோற்றத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்க. இவங்க பேசுறப்ப கண்களையும் கைகளையும் அசைக்காம இருக்க முடியாது. முன்கோபம் அதிகனாலுமே அனாவசியமா கோபப்பட மாட்டாங்க. கோபத்துல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம், அர்த்தம் இருக்குன்னு சொல்லலாங்க. அழகான கண்கள், கண்கள் மூலமா 1000 கதை பேசக்கூடிய ஆற்றல். இவங்க இந்த நட்சத்திரம் முன்னோருடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். வழிபாடு செய்ய செய்யதான் வாழ்க்கையில விருத்தி அடையுன்னு சொல்லலாம். வீரம் தைரியம் நிறைஞ்சிருக்கக்கூடிய உங்களுக்கு இயல்பாவே நீங்க யாரையும் பகச்சுக்கிறது கிடையாது. தன் அண்டி வரக்கூடிய நபர் எதிரியா இருந்தாலுமே ஆபத்துன்னு வந்துட்டா உங்களால முடிஞ்ச எல்லா உதவிகளும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இருக்கிற இடத்துல இருந்தே எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சும் கொண்டவங்களும் நீங்க தான். சூதுவாதம் எல்லாமே தெரியாதுங்க. அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கிரக நிலை மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் ஸ்தானாதிபதி 8ல உச்சம் பெற்றிருக்கிறதால பெரிய சிரமம் எதுவுமே இல்லைங்க. நல்ல மாற்றம் தான். ஓரளவு உங்களுக்கு உடம்பும் சரி மனசும் சரி மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. திட்டங்களை சரியா ஏற்படுத்த பாருங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பா நடக்கும். ராசிக்குரிய சூரியன் 9ல உச்சம் பெற்றிருக்கிறதால மற்றவங்களை விடவும் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூரியன் சொந்த ராசியான சிம்ம ராசியில அனுகூலத்தை தான் ஏற்படுத்தி தருவாங்க. ரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்குமே குருவோட பார்வை அழுத்தமா இருக்கிறதால எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படியே பிரச்சனை வந்தாலுமே அது உடனடியே தீர்ந்துடுன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில உதவிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பல தொல்லையிலிருந்து நீங்க மேலே போறீங்க. இந்த நேரம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நேரம். குழப்பமான மனநிலையில மட்டும் எந்த முடிவும் எடுக்காம இருந்துட்டாலே போதும். இந்த நேரம் நீங்க எந்த விஷயத்தை எடுத்துட்டாலுமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு ஏது ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறதால சப்தமஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சு ராசி பார்க்கறதும் 12ஆம் இடத்துல சுகாதிபதி நீச்சடைஞ்சிருக்கிறதும் குழப்பமான மனநிலையை தான் கண்டிப்பா ஏற்படுத்தும். முடிவெடுக்க முடியாதுன்னே சொல்லலாம். கொஞ்சம் தாமதத்தை காட்டும். இந்த நேரம் முடிவெடுக்க முடியாம திணறுனா வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையோட ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. கவனத்தை சிதற விடாதீங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் நிச்சயம் வெற்றி ஏற்படுத்தும். அது குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையா இருந்தாலும் சரி. இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமை இல்லை. ஏன்னா நீங்க ஒன்று சொன்னா உங்க வாழ்க்கை துணை ஒன்று சொல்ற மாதிரியும் ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில ஆளுக்கு ஒரு மூலையில நின்று தான் கொடி பிடிச்சிருப்பீங்க. இதனால ஒரு நல்ல நிலைமை குடும்ப வாழ்க்கையில இருந்திருக்காத நிறைய மன போராட்டங்கள் சந்திக்கக்கூடிய நபராக தான் சிம்மராசி அன்பர்கள் இருந்திருப்பீங்க. இனி அப்படி இல்லை, நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனால் பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. இயல்பாகவே நீங்கள் கோபம் வந்துட்டா எது பேசுறதுன்னே தெரியாமல் பேசக்கூடியவங்களா தான் இருப்பீங்க.
ஆனாலுமே இந்த நேரம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. வாழ்க்கை துணைக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் ஆறுதலான 4 வார்த்தை, அதை மட்டும் கொடுத்துட்டு வர பாருங்க. இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த நேரம் தொடர்ந்து நீங்கள் தூங்கி எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செய்கிறதும் குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலனை சிம்மராசி அன்றவர்களுக்கு இந்த நேர காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் நிதானமாக செயல்பட பாருங்க. எடுத்தோம் கோத்தம் செயல்படாதீங்க. ராசி அதிபதி சூரியன் பாகிஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதால திட்டமிடாமல் நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சால் கூட அது வெற்றி தான் தரும். பூர்வீக சொத்து விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்கன்னு எந்த ஒரு சுபகார பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல முடிவுக்கு தான் வரும். பூர்வீக சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்கிறதுக்கு ஏற்ற நேரமும் இந்த நேரம் தான். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் இந்த நேரம் உங்கள் வளர்ச்சிக்கு சிறப்பாக உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம். அதுவுமே பேச்சை மூலதனமாக கொண்டிருக்கக்கூடியவங்க, கமிஷன் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது, லாபம் கிடைக்கும். புதுசாக தொழில் ஒப்பந்தம் எல்லாமே தேடி வரும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்குங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைச்சி உபரி வருமானம் ஏற்படக்கூடிய நேரம் இந்த நேரம். வருமானம் சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இந்த கண் தொடர்பான பாதிப்பு எல்லாமே ஏற்படலாம். கணவன் மனைவி கூட சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் ஒற்றுமையை பாதிக்காதுன்னு சொல்லலாம். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் வகையில் இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் உதவி கேட்கறது நல்லது தான். ஆனால் அந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வேண்டாம். இந்த நேரம் உங்களால் முடிஞ்சதை பார்வை இல்லாத இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அதிக கோபத்தால் வீண் பகை தான் உண்டாகும். அடுத்தவங்க விவகாரங்களை தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. சுக்கிரனோட சஞ்சாரம் கொஞ்சம் ஆடம்பர செலவை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அதனால மனசை கட்டுப்படுத்த பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு வருமானம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு செலவும் கொஞ்சம் உண்டுன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் கிடைக்கும், தேவையான பண உதவி கிடைக்கும். வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களோட வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. ஏன்னா உங்க நிலைமை மற்றவங்க புரிஞ்சுக்கிறது இந்த நேரம் சிரமம்தான். மற்றவங்க நீங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு எதிர்பார்க்கறது ஏமாற்றம் தான். அதனால உங்களுடைய வேலையை நீங்களே முயற்சி செய்ய பாருங்க. மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். மற்றவங்க கிட்ட உதவி எதிர்பார்த்து நிற்கிறது வேண்டாம். அது உங்களுக்கு இயல்பிலே பிடிக்காத விஷயம்தான். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் மனசுல குழப்பம் இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் மற்றவங்க கிட்ட உதவி எதிர்பார்த்து தான் நிற்பீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கவனமாக செயல்படுங்க. நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. யார்கிட்டயா இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டக்கூடிய நேரம் தான். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடிய பெற்றோராக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. அதனால எந்த காலத்திலும் பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல பலனை தான் ஏற்படுத்தி தருவாங்கன்னு சொல்லலாம். அதாவது உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த நேரம் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில எந்த தடையுமே இல்லை. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு தெளிவாக செயல்படுறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். மாணவர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் எதுலையும் அலட்சியம் இல்லாமல் இருக்க பாருங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
பண வரவை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையை நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க. இதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் வகையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். ஒரு நேசத்தோட இந்த நேரம் இருப்பீங்கன்னு சொல்லலாம். தடைப்பட்டு வந்து சுப காரியங்கள் இனி நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நேரம். வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இழந்த செல்வாக்க மறுபடியும் பெறக்கூடிய நேரமா இந்த பிரதோஷ காலம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். உடல்நிலையிலும் பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. பொருளாதாரத்திலையும் தட்டுப்பாடுங்கிறது வராது. நம்புங்க. திடமான நம்பிக்கை, கடுமையான உழைப்பு இருந்துட்டா விரைவில் நல்ல மாற்றம் உண்டு. கடன் பாக்கிகள் எல்லாமே அடையும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கு நீங்கன்னு சொல்லலாம். சகோதர வகையில ஏற்பட்ட இந்த மனசாபம், தந்தை வழியில ஏற்பட்ட இந்த மனசாபம் எல்லாமே நீங்க போகுது. இனி உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறாங்க. இதனால நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகம்னு சொல்லலாம். தொழில் தொடங்க நீங்க போடக்கூடிய திட்டங்கள் கூட நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ஏதாவது ஒரு குழப்ப நிலை மனசுல சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல வில்வ இலை அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எல்லா தொல்லைகளும் நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சாலுமே குலதெய்வ வழிபாட்டை மட்டும் மறக்காம தொடர்ந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வரதன் மூலமாகும் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நட்சத்திர ரீதியா சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள கேது இருக்கிறதால நெருக்கடி கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனால் மனசை தளர விட்டுறாதீங்க. ஏன்னா எடுக்கிற முயற்சி பொறுத்து தான் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆரம்பத்துல எல்லா வேலையும் இழுபறியா இருக்குதுன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். செய்யற செயல்களில் வேலையை பொறுத்த வரைக்குமே இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்தை விட்டு ராகு சூரியன் விலகி விட்டதால இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்க மனசுல தெளிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். வருமானமும் சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழிலும் முன்னேற்றம் அடையும். இந்த சனிக்கிழமை நாட்களை மட்டும் செய்யற செயல்களை கொஞ்சம் நிதானமா செயல்பட பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசநாதன் பாகிஸ்தானத்தில் இருக்கிறதால செயல்களில் கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. அரசு வழி வேலை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இழந்த செல்வாக்கு மறுபடியும் உயர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் அமைதி காக்கிறது இந்த நேரம் நல்லதுங்க. கோபப்படுறதால ஆக போறது ஒண்ணும் இல்லை. பொறுமையை செயல்படுங்க. இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் செய்யற செயல்களை கவனமா இருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. திட்டங்கள் சிறப்பாக இருந்தா செய்யற செயல்கள் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி ஏற்படுத்தும். நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கக்கூடிய காலம் தான் இந்த காலம்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் பரிகாரமாக செஞ்சாலே போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் திருவண்ணாமலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும், சூரிய பகவான் உங்களுக்கு ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால பார்வையாலேயே எல்லா பலன்களையும் அள்ளித்தரக்கூடியவர் சூரிய பகவான் தான். அதனால பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்யறதும், அன்னதான மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யறதும் உங்கள் வாழ்க்கையில எந்த வகையான பாதிப்பு இருந்தாலுமே நீக்கக்கூடிய எளிமையான விஷயம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி பாதிப்பு மாதிரியான விஷயங்கள் இருந்துகிட்டே இருந்தால் வாழைக்கண்ணை வீட்டில் வச்சு வளர்க்க பாருங்க. ஏன்னா வாழைக்கண்ணு ஒவ்வொரு நொடியும் துளிர்ந்து விடக்கூடிய ஒரு தன்மை கொண்டது, நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய விஷயம். இதனால வாழைக்கண்ணை நீங்கள் தொடர்ந்து வீட்டில் வச்சு வளர்க்குறதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.